இன்னைக்கு ஜம்மு Kashmir ல நடந்த தாக்குதல் தான் எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஜம்மு Kashmir ல பகல்கம் அப்படின்ற இடத்துல வந்து பைசரன் உச்சிமலை வந்து இருந்திருக்கு. இந்த ஒரு மலைக்கு பக்கத்துல இருக்கிற ரிசார்ட்ல சுற்றுலா பயணிகள் மேல தீவிரவாதிகள் சரமாரியான துப்பாக்கிச்சூடு வந்து நடத்திருக்காங்க. இப்ப இதுல வந்து சுற்றுலா பயணிகள் ஒரு இருபத்தேழு பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இதுல பல பேர் காயம் வேற அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு செய்தியை கேட்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தமா வந்திருக்கு. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பயங்கரவாதிகள் வந்து சாதாரணமா தாக்குதல் நடத்தலைங்க. இந்த சுற்றுலா பயணிகளோட ஐடி கார்டு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களோட ஐடி கார்டை செக் பண்ணி அவங்க என்ன மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப மனசுக்கு வேதனையா வந்திருக்குங்க. அப்ப அந்த பயங்கரவாதிகள் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெறி இருந்திருக்க வேணாம். அந்த வெறி எல்லாத்தையும் சுற்றுலா பயணிகள் மேல வந்து காட்டியிருக்காங்க. இப்ப இந்த தாக்குதலை யார் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்கள நம்ம இந்தியா சும்மாவே விடக்கூடாதுங்க. ஏன்னா சரியான நேரம் பார்த்து இந்த ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவில் வந்து இல்லை, அவர் சவுதி அரேபியாவுக்கு வந்து போயிருக்காரு. அவர் வெளிநாட்டுக்கு போன சமயம் பார்த்து இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. அவர் சவுதி அரேபியால இருந்தா கூட பிரதமர் மோடி அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கிட்ட இதை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இதனால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்ப ஜம்மு Kashmir க்கு வந்து போய்கிட்டு இருக்காரு. அதனால இந்த விஷயத்தை யார் பண்ணாங்க அப்படின்றத கூடிய சீக்கிரத்துல வந்து கண்டுபிடிச்சு அவங்க மேல எடுக்கிற நடவடிக்கையை பார்த்து அடுத்து இந்தியாவை தொடுறதுக்கு யாரா இருந்தாலும் யோசிக்கணுங்க. அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதலுக்கு எப்படி நம்ம பதிலடி கொடுத்தோமோ அதே மாதிரி ஒரு பதிலடியை இந்த விஷயத்திலே வந்து கொடுக்கணும். அப்பதான் இந்தியானா யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியும். ஆனா இந்த விஷயத்துல இங்க உள்ள போலி போராளிகள் வாயவே திறக்காம இருக்காங்க. இவ்வளவு நாள் ஜம்மு Kashmir ல Kashmir மக்களோட பாதுகாப்புக்காண்டி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ Kashmir ல பாருங்க ராணுவம் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, ஜம்மு Kashmir மக்களோட உரிமையே போயிடுச்சு, இது மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, வேற ஸ்டேட்ல போய் இந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு வாய்க்கிலேயே இங்க உள்ள போலி போராளிகள் வந்து பேசுவாங்க. ஆனா இவ்வளோ பெரிய விஷயம் இப்ப ஜம்மு Kashmir ல வந்து நடந்திருக்கு. அவங்கெல்லாம் வாயவே திறக்காம அப்படியே வாயை மூடிட்டு வந்திருக்காங்க. இப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து போன உசுர் கண்ணுக்கு தெரியலையா? இப்ப இறந்ததும் மனிதர்கள் தானே. அப்ப நியாயப்படி இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆனா அவங்க வாயை மூடிட்டு இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளோ பெரிய தாக்குதல் ஜம்மு Kashmir ல நடந்திருக்குன்னா இதுக்கு காரணம் என்ன? ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிவோக் பண்ணதுக்கப்புறம் ஜம்மு Kashmir ல நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஜம்மு Kashmir வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி மற்ற மாநிலங்கள் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு சில பயங்கரவாதிகளுக்கு வந்து பொறுக்கலை. அது எப்படி ஜம்மு Kashmir வந்து டெவலப் ஆகலாம், ஜம்மு Kashmir டெவலப் ஆனால் நம்மளோட பொழப்புல மண்ணு விழுந்துருமே, அதனால எதையாவது பண்ணி ஜம்மு Kashmir ல உள்ள அமைதியை வந்து நம்ம வந்து குலைக்கணும், அமைதியை எப்படியாவது கெடுத்து விடணும் அப்படின்னா யாரோ பிளான் பண்ணி இந்த விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து இந்தியா சும்மா விடக்கூடாது. யார் இதை பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க.